சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பா சொன்னக்கூடிய வார்த்தைகள் இரண்டே இரண்டு. பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு வாழு. என்ன நடந்தாலும் பொறுமையை மட்டும் இழக்காத, நம்பிக்கையை மட்டும் இழக்காத. ரெண்டுமே வேணும் உன் வாழ்க்கையில். பொறுமையாக இருக்கிறா அப்படின்ற பேரில் நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க, வாழ்க்கை போயிடும். நம்பிக்கையோடு தான் இருக்கிறேன்னு சொல்லி அவசரப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, பொறுமை இல்லாமல் இருப்பாங்க, அவங்க வாழ்க்கையும் போயிடும். ஆனால் தான் கடவுள் ரெண்டு வார்த்தைகளை நம்மக்கிட்ட கொடுத்துருக்கார், பொறுமை, நம்பிக்கை. என்னை பார்க்கும் போதெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன? பொறுமை அண்டு நம்பிக்கை. இது இருந்துருச்சுன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை இருந்தாலும் சமாளிக்கலாம். ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது அப்படின்ற ஒரு விஷயம் கூட இந்த பொறுமையும் நம்பிக்கையும் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அதை புரிஞ்சுக்கணும். ஆனா ஒரு சின்னதா ஒரு துக்கம் வந்துடுச்சுன்னா பொறுமை இழக்கிறோம், நம்பிக்கை இழக்கிறோம். உண்மையா இல்லையா? நீங்க இல்லைன்னு சொல்லிடலாம், ஆனா அப்படி இல்லை, கண்டிப்பா நம்பிக்கையை இழக்கிறீங்க. ஒரு மனுஷன் கவலைப்படுறான்னா அவனுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் வாழ்க்கையில. ஒரு மனுஷன் பொறுமையை இழக்கிறான்னா அவன் பொறுமை அவ்வளவுதான் அர்த்தம். இதுக்கு மேல அவன் வாழ்க்கையில எதுவுமே நடக்க போறது இல்லைன்னு அர்த்தம். கடந்த காலத்துல இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன வேணாலும் இருக்கலாம். அதற்காக இப்ப வரைக்கும் வருத்தப்பட்டு இருக்கிறது முட்டாள்தனம்னு நாம நினைக்கணும். நம்மளை நாம திட்டுறது தப்பே கிடையாது. அப்பதான் இன்னும் ரோஷம் நமக்கு ஜாஸ்தி வரும். அடுத்தவன் திட்டுறதை விட நாம நம்மளை திட்டுறோம் பாருங்களேன், அப்ப ரோஷம் ஜாஸ்தி வரும். உண்மையிலே சொல்றேன், என்ன நான் நிறைய திட்டியிருக்கேன், செதுக்கி இருக்கேன். என்னை நிறைய இடத்துல நானே என்னை அவமானப்படுத்தியிருக்கேன். இது தாழ்வு மனப்பான்மையை குறிக்கிறதுன்னு இல்லை. என்னுடைய தப்பை நான் ஏத்துக்கும் போது நான் சரி பண்றேன். ஒவ்வொரு மனுஷனுக்கும் இங்க தன்மானம் இருக்குது, ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்குது. தன்மானம் இல்லாதவன் முதுகெலும்பு இல்லாத கோழை. தன்மானத்தோட வாழ்ந்து பாரு, வாழ்க்கையில எல்லாமே உன்னால முடியும்னு ஒரு நம்பிக்கை வரும். அது ஆணவத்தின் அடிப்படை கிடையாது. ஆணவத்தின் அடிப்படையில் இருக்கிறவ என்னால் அதை செய்ய முடியும் இதை செய்ய முடியும்னு சொல்லி எங்கேயாவது ஐயோ இப்படி சொல்லிட்டோமே என்ன பண்றது குழப்பிட்டு இருப்பான். ஆனா நீ இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்றன்னா உனக்கு அந்த வார்த்தையில நம்பிக்கை இருக்கும்போது உனக்கு குழப்பம் ஏற்படாது. ஆனா இங்க குழப்பமும் ஏற்படுது, பயமும் ஏற்படுதுன்னா ஏதோ அந்த வார்த்தையை நீ விட்டுட்ட, நீ பெரிய ஆளுன்னு காட்டிக்க ப்ரூஃப் பண்ற. ஆனா உன்னால அப்படி வாழ முடியாதுன்னு உனக்கு தோணுது. ஏன் தோணுதுன்னா அதற்கு உண்டான வழிகளை நீ செயல்படுத்தவே இல்லை.
நான் ஒரு விஷயத்தை ஆசைப்படுறேன் அப்படின்னா ஆசைப்பட்டா போதுமா? அப்போ அதை ஆசைப்பட்டா அதுக்குள்ள என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்யணுமோ அத்தனை வேலைகளும் செஞ்சாதான் நம்ம ஆசைப்பட்டது நடக்கும். இல்லைன்னா நடக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில நாம் இருந்துக்கிட்டு இருக்கோம். அதனால பொறுமையோட நிதானத்தோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சு பாருங்க. இது கொஞ்சம் கஷ்டம்தான், எல்லாமே பழகுற வரைக்கும் தான் கஷ்டம். பழகிட்டா எல்லாமே நமக்கு ஒரு சிறப்பு. ஒரு சர்க்கஸ்காரவங்க எப்படி வளைஞ்சு நெளிஞ்சு மேலேருந்து கீழே குதிக்கிறாங்க, கீழேருந்து மேலே போகிறாங்க, எப்படி அந்த கூண்டுக்குள்ள மோட்டார் பைக் ஓட்டுறாங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். அவனும் மனுஷன்தான், நாமளும் மனுஷன்தான். அவனுக்கு பயிற்சி இருக்குது, நமக்கு பயிற்சி இல்லை. பயிற்சி இருந்தால் அவனை விட நம்ம இன்னும் 4 சுத்து சுத்தலாம். ஸோ எல்லாத்துக்கும் பயிற்சி தேவை. அப்போ அந்த பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பயிற்சி தேவை. அப்போ அந்த பயிற்சியை சொல்லிக் கொடுக்கறது தான் Anbe Sai audio and Sai 365, Sai குரல் அண்டு சாய் குடில். ஸோ எல்லாமே பயிற்சி தான், எல்லாமே பயிற்சி தான். இந்த பயிற்சியை செய்வதன் மூலமாகத்தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வரலாற்று சாதனை நீங்கள் படைக்க முடியும். அதை புரிஞ்சுக்கோங்க. சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, வரலாற்று சாதனை படைக்க எத்தனை பேர் ஆர்வமாக இருக்கீங்கன்றதை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. வெக்கப்பட வேண்டாம், வெக்கமே பட வேண்டாம். ஏன் பண்ண முடியாதா என்ன? 60 வயசு ஆயிடுச்சு தம்பி, இப்போ போய் என்ன தம்பி? சரி தம்பி, இப்போ பண்ண வேண்டாம், அடுத்த ஜென்மத்துக்கு கொண்டு போகலாமே, என்ன ஆகிட போகுது? நேற்று இன்னைக்கோட வாழ்க்கையோட தொடக்கம் எங்கே தெரியுமா? நேற்று முடிவுலேருந்து தான் இன்னைக்கு வாழ்க்கையோட தொடக்கம். இன்னைக்கு முடிவு தான் நாளைக்கு தொடக்கம். அப்போ இந்த பிறவியோடைய முடிவு அடுத்த பிறவியோட தொடக்கம். அது ஏன் நமக்கு தெரியல? ஸோ மறுபிறவி ஒன்று இருக்குது. இது சொன்னது கிருஷ்ண பரமாத்மா. அப்போ கடவுள் நம்பிக்கை வச்சுக்கிட்டு மறுபிறவி இல்லைன்னா நீங்கள் கடவுளை நம்பல, சரி உங்களை அதையும் நம்பல. அப்போ யாரை தான் நம்புறீங்க? ஏதோ ஒரு மனுஷனை நம்புகிறோம், ஆனால் கடவுளை நம்ப மாட்டோம், என்ன நம்ப மாட்டோம். ஆனால் யாரையாவது ஒரு மனுஷனை நம்புவோம். யாராவது தேனா பேசிட்டா அவனை நம்புவோம். யாராவது பொய்யா நடித்தா அவனை நம்புவோம். ஆனால் கடவுளை நம்ப மாட்டோம், தன்னை நம்ப மாட்டோம். இதுதான் பிரச்சனை. இந்த இடத்துல இருந்து மீண்டு வருவதற்கு தான் இவ்வளவு பதிவுகள், இவ்வளவு வார்த்தைகள், எத்தனையோ பதிவுகள் எமோஷனலாக தான் முடிஞ்சிருக்குது. எதுவுமே நார்மலாக நான் முடிக்கல, அது உங்களுக்கே தெரியும். ஏன் அப்படின்னா கடவுள்கிட்ட சேரும்போது நிறைய விஷயங்கள் நம்ம செய்யணும், மனதார செய்யணும்.
துதிப்பாடுதல் அப்படின்றதே இல்லை. எதையோ மனசில் வச்சுக்கிட்டு இங்கே கடவுள்கிட்ட சாமி பாட்டு பாடிட்டு இருக்கோம். எதையோ நினச்சிக்கிட்டு ஆரத்தி எடுத்துட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் ஆரத்தி எடுக்கிறதுன்றது வேஸ்ட்டு. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுக்கு தான் ஆரத்தி சுற்றி போட்டுட்ருக்கீங்க. அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக வாழுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு கடவுளுடைய விருப்பம், அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய விருப்பம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.